எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடனுக்கு உண்டான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். கடன் வந்து யாருக்குமே இல்லாமலாம் கிடையாது, எல்லாருக்குமே கடன் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கடன் பட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த கடனை வந்து கொடுக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. வட்டியே கொடுக்க முடியாமல் கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த சூட்சும பரிகாரத்தை பயன்படுத்தி தான் நிறைய நிறைய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள்லாம் வந்து அவங்க கடனை அடைக்கிறாங்க. அவங்களும் பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருப்பாங்க, லோன் வாங்கியிருப்பாங்க. அதை வந்து இந்த முறையில் தான் வந்து கட்டி கடனெல்லாம் கோடிக்கணக்கில் இருக்கிற கடனெல்லாம் அடைக்கிறாங்க. இந்த நேரம் இந்த மாதம் எப்போ வருதுன்னா 14ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10:44 முதல் 11:42 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முதலுக்கு கொடுப்பீங்கல்ல, அதில் ஒரு சிறு தொகையை நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லை அந்த தொகையை நீங்கள் கொடுக்கலாம் வாங்கிக்கிட்டாங்கன்னா. இல்லை அவங்க வந்து வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த தொகையை என்ன பண்ணலாம், ஒரு சிறு தொகையை உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ 10 ரூபாய் இருந்தாலும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். அவங்க நேமை போட்டுருங்க. இல்லை நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பேங்க் நேமை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ரூபாயை எடுத்து வச்சுட்டு ஒரு வசம்பு துண்டு, இந்த நெல்லிக்காய் விதை, அது ஒரு 3 விதையை எடுத்து அதில் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க. போட்டுட்டு எடுத்து வச்சிருங்க. இவ்வளோதான். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடன் தான் வாங்கக்கூடாது, வட்டியும் கொடுக்கக்கூடாது. ஆனால் அசலை திருப்பி கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கடன் சீக்கிரமாக அடைஞ்சிடும். அதுக்கு உண்டான இது உங்களுக்கு அந்த மைத்ரேய முகூர்த்தம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு பணம் வருவதற்கு உண்டான நிறைய வழிகள் உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சிறு தொகையை எடுத்து நீங்கள் வச்சுட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு என் கடன் தீர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி இலையில கூட நீங்கள் எழுதி அந்த அந்த கடன் தொகை வச்சுருக்கீங்களா அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. இது கடனே இல்லை எனக்கு வந்து நான் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு பணம் சேருவதற்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணலாம். பிரியாணி இலையில எவ்வளோ பணம் வேணுமோ, எத்தனை வருஷத்துக்குள்ளே வேணும், இப்போ ஒரு திருமணத்திற்கு வேணும், குழந்தைகள் படிப்பதற்கு வேணும், இந்த மாதிரி வேணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே வேணும், இந்த டைமுக்குள்ளே வேணும் அப்படின்ட்டு எழுதி நீங்கள் வந்து அந்த பேப்பரை எடுத்து அதுக்குள்ளே வச்சு ஒரு உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான தொகை உங்களுக்கு வந்து சேரும். இது இந்த முறையிலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடன் இல்லாதவங்களும் பயன்படுத்திக்கலாம், கடன் இருக்கிறவங்களும் இந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.